ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி அமெரிக்காவில் பரபரப்பாக பேசப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இது பரபரப்பு கிடையாது. ஏன்னா ஏற்கனவே பிப்ரவரி மாதமே இது முடிவு பண்ணது. ட்ரம்ப்பு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே முடிவு பண்ணது. ரெண்டாவது, ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தால் இது நடக்கும்னு பெருவாரியான அரசியல் விமர்சகர்கள் கணித்தது தான். ஏன்னா கடந்த ஆட்சி காலத்திலேயே ட்ரம்ப் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேர் இருபத்தஞ்சாயிரம் பேர் வேலையை விட்டு தூக்கியிருக்காப்புல. இப்போ வந்து என்னென்னா இன்னைக்கு ஒன்றாந்தேதி விடிஞ்சிருச்சு. இப்போ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் மொத்தமாக அரசு ஊழியர்கள் மொத்தமாக வேலையை விட்டு போகிறாங்க ஒரே நாளில் மாசா. இதெல்லாம் வேறு எந்த நாட்டிலையாவது நடக்குமானா நடக்காது. ஏன்னா அங்கங்கே யூனியன் இருக்கும், யூனியன்காரங்க போராட்டம், அது தெருமுனை போராட்டம், தெருமுனை பிரச்சாரம், முற்றுகை, அரசு முற்றுகை, அது இதெல்லாம் அமெரிக்காவில் நடக்காது. குனியை வச்சு சுற்றுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதீத சம்பளம். இப்போ நம்ம அரசு ஊழியர்களுக்கு இப்போ வந்து இவங்க அது இவங்க இப்போ சு சுகாதார தொழிலாளர் ஊழியர்கள் இப்போ போராட்டம் பண்ணாங்க. ஏன்னா அவர்களுக்கு ஒரு பத்தாயிரம் தான் சம்பளம், பதினஞ்சாயிரம் சம்பளம், அதில் ஒரு ஐயாயிரம் கூட கேட்பாங்க, இல்லை பத்தாயிரம் கூட கேட்பாங்க, ரெண்டாயிரம் அரசு கொடுத்து சரி பண்ணும். இதுதான் நம்ம இந்தியாவில் நடக்கும். ஆனால் அங்கே எப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்கக்கூடிய கூலி கொடுக்கக்கூடிய ஒரு வேலைக்கு ஒரு லட்ச ரூபா கொடுப்பாங்க, வாரி வழங்குவாங்க. சரி, இவ்வளோ வாரி வழங்குறானே இவங்க வேலை பார்ப்பாங்களா ஒழுங்கான்னு பார்த்தேன்னா, எல்லா நாட்டிலையும் எல்லா ஊர்லேயும் எல்லா இனத்துலேயும் எல்லா மொழி மொழிக்காரன்னு சொல்லி யாரா எல்லா இதுலேயுமே ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்ட் வந்து டுபாக்கூர்கள் தான் இருப்பான். சும்மா வெட்டியாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பான், வேலை பார்க்க மாட்டான். அவனால் தர்த்திரியம் தான், அவனால் அந்த நாட்டுக்கும் பிரயோஜனம் இருக்காது, ஊருக்கும் பிரயோஜனம் இருக்காது. ஏழரை கூட்டி விட்டுருவாங்க வேலைன்ற பேரில். இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இந்த இது இது இருக்கும், நூறு நாள் வேலை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நேராக தூக்குச்சேரியில் சாப்பாடை கொண்டு வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் சும்மா புல்லை பறிச்சுக்கிட்டு அப்படியே மரத்தடியில் படுத்துட்டு சோத்தை தின்னுவிட்டு திருப்பி ஒரு ஒரு மணி நேரம் ஒரு தூக்கத்தை போட்டுட்டு சும்மா திருப்பி சாயந்தரம் எழுந்திரிச்சு நாலு புல்லை வெட்டிக்கிட்டு கூலியை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி கும்பல் வந்து எல்லா நாட்டிலையும் தான் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது, எல்லா நாட்டிலையும் இருக்குது. சரியா? ஸோ அந்த மாதிரி அமெரிக்காவில் ஜாஸ்தி. இதனால பல லட்சம் டாலர் வந்து சம்பளமாக அனாமத்தாக போகுது. ஸோ இப்போ இதில் என்ன என்ன தான் ட்ரம்ப் பண்ணியிருக்காரு, ஏன் இவங்களா அமெரிக்கா மீடியா கூட அலறல, இந்தியா மீடியாவில் இது ஒரு பிரேக்கிங்காக நம்ம யூடியூப்லலாம் விட்டாட்டி தாலி தாலி தளிச்சிட்டு இருக்காங்க. ஒரு லட்சம் பேர் வேலை பறி போய் விட்டது, ஒரு லட்சம் பேரை இது பண்ணிட்டாங்க, இதனால முடங்க போகுது அமெரிக்கா, அமெரிக்க அரசாங்கம் முடங்க போனால் ஒரு மண்ணாங்கட்டி ஆகாது, ஒரு சின்ன தெருப்புழுதி கூட தூக்கி போட்ட மாதிரி ஆகாது, இது ஒன்றுமே ஆகாதாங்க. இங்கே இவங்களா போட்டு யூடியூப்பில் ஓட்டுறதுக்கு ஒரு டைட்டிலை வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது ஓகே, நம்ம பையன் சம்பாதிக்கிறாங்கல்ல, ஸோ அது ஓகே, அது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மொத்தம் இருபத்தி ரெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள் இருக்காங்க. அரசு ஊழியர்கள்னால் சுகாதாரத்துறையிலேருந்து, அக்ரிகல்ச்சர்லேருந்து, அதே மாதிரி நீங்கள் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து, அதான் ஹெல்த்து சுகாதாரம் எல்லாம் ஒன்று தானே. ஸோ இதுலேருந்து அதே மாதிரி டிராஃபிக்லேருந்து, அதே மாதிரி ஆர்மி, காவல் அது காவல்துறை, எஃப்பிஐ, அதே மாதிரி ரிசர்ச்சு, ஏர்போர்ட்டு, இப்படின்னு ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஆனால் முக்கியமாக இராணுவத்தில் இருந்தோ காவல்துறையிலிருந்தோ ஏர்போர்ட்ல இருந்தோ அத்தியாவசிய டிபார்ட்மெண்ட்லேருந்து யாரையுமே வேலையை விட்டு நீக்கலை. அதனால் அங்கே ஒரு மண்ணு மயிரும் நடக்கலை, எதுவுமே எல்லா வேலைகள் யதார்த்தமாக நடந்துகிட்டு இருக்கு. போஸ்டல் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆளை தூக்கலை, இதெல்லாம் தேவையான டிபார்ட்மெண்ட்லலாம் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுன்னு இருக்குது, பதினஞ்சு பர்சன்ட் பேரை தூக்கியிருக்கான். அதில் மட்டும் ஒரு லட்சம் பேர் வேலை பார்க்குறான். பதினஞ்சாயிரம் பேருக்கு இன்றைக்கி கல்தா கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஏற்க கல்தானா வேலையை விட்டு இன்றைக்கி கூட போயிரு ஒன்றாந்தேதியோடன்னு சொல்லலை, வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டில் போயிரு, பத்து மாதம் சம்பளம் தருவாங்க. அதீத சம்பளம், இவனுக்கு பத்தாயிரரூபா சம்பளம்னா ஒரு லட்ச ரூபா சம்பளமும் கொடுப்பான். அந்த ஒரு லட்ச ரூபா சம்பளத்தை பத்து மாதத்துக்கு கொடுத்துருவான். இதுக்கப்புறம் இவன் எங்கே போய் போராட முடியும்? அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து வாங்கிட்டு தான் இங்கே வேலை கொடுப்பாங்க. கோர்ட்டுக்கும் போக முடியாது. போராட்டம் பண்ணால் நசி அங்கே பிடிச்சி நசுக்கி விட்ருவாங்க, ஆளை முடிச்சு விட்ருவாங்க. ஏன்னா கையெழுத்து போட்டு தான்டா வேலைக்கு சேர்ந்தேன்னு கேட்பாங்க. கையெழுத்து போட்டு தானே இந்த சம்பளத்துக்கு ஒத்துட்டு தானே சேர்ந்த, உனக்கு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குறதுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்க எந்த நாட்டில் அவ்வளோ காசு தரான்? கொடுத்தோம்ல, வேலை பார்த்தேல்ல, அதில் வச்சு நீ செட்டில் ஆகிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி உழைப்புக்கு ஏற்ற மூணு மடங்கு ஊதியத்தை நாலு மடங்கு ஊதியத்தை கொடுக்க கொடுத்தாலும் இவங்க வேலை ஒழுங்காக பார்க்காதான்றவனை லிஸ்ட் எடுப்பாங்க. லிஸ்ட் எடுத்து வேலை வெளியே அனுப்பி விட்ருவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் தண்ட கர்மாந்திரம் பிடிச்சவங்க, இவங்களை வச்சுட்டு இந்த நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டாவை நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த சிவிலியன் ஃபெடரல் ஒர்க் ஃபோர்ஸ் அப்படின்றது தான் இதோட ஒட்டுமொத்த பேர். இதில் இவங்களை பணியில் விட்டு நீக்கிறதுனால எவ்வளோ பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டில் எவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுது இவர்கள் வேலையை விட்டு போனதுனால. இந்த ஒரு லட்சத்தி சில்லற பேர் இந்த ஒன்றாந்தேதியோட வேலையை விட்டு போகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு பில்லியன் வந்து லாஸ் இப்போ கரண்ட்டில். ஆனால் போக போக ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அரசுக்கு இருபத்தி நாலு பில்லியன் லாபம், பில்லியன் டாலர். ஒரு மில்லியன்னா பத்து லட்சம், பில்லியன்னா நூறு நூறு லட்சம். அப்போ இருபத்தி மூணு பில்லியன் டாலர் லாபம் இந்த தக்குரியில் வேலைக்கு வச்சிருக்கனால. இவன் வேலையும் செய்ய மாட்டான், ஒன்றும் வயசாகிருக்கும், உடல்நிலை சரியில்லாமல் இருப்பான், சும்மா வந்து உட்காந்துட்டு அரசு சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டு இருப்பான். இவனால் பிரயோஜனம் இருக்காது, புரணி பேசிட்டு உட்காந்துருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் தான் விளக்குறாங்க. மொத்தம் பதினஞ்சு பர்சன்ட் தான். அங்கே இருக்கிறது இருபத்தி மூணு மில்லியன், ரெண்டரை கோடி பேர் இருக்கான். சாரி, ரெண்டு புள்ளி மூணு மில்லியன், இருபத்தி மூணு லட்சம் பேர் இருக்கான். இருபத்தி மூணு லட்சம் பேரில் ஒரு லட்சம் பேரை வேலையை விட்டு போக சொல்கிறாங்க. அது ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ட்ரம்ப் ஆட்சியில் இது நடந்திருக்கு, சரியா? இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுலேருந்து ரெண்டாம் உலக போருக்கு அப்புறம் ஒரு லட்சம் பேர் அந்த காலத்திலேயே வேலையை விட்டு துரத்திருக்காங்க. ஏன்னா இவங்க இப்போ தேவையில்லை, ரொம்ப சம்பளம் ஜாஸ்தியாக கொடுத்துட்ருக்கோன்னு. அதற்கப்புறம் கிளின்டன் பீரியடில், ஏன்னா கிளின்டன் பீரியட்லேயும் இதே மாதிரி ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பணியிலேருந்து போக சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நம்ம ஊர் மாதிரி ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு இருக்கு இல்லையா? இப்போ இப்போ பிஜேபிக்காரர் இருக்கான், எப்படியாவது இந்த திமுக ஆட்சியை கலைச்சி விட்டுட்டு ஆட்சிக்கு வந்துடணும்னு எதை வேணாலும் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவாங்க.
சாவு நடந்து நாற்பத்தோரு பேர் செத்துருக்கான், அதில் இவன் அரசியல் பண்ணுறான். ஆனால் அமெரிக்காவில் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இப்போ டெமோக்ராட் டெமோக்ராட்ஸாக இருந்தாலும் சரி, இப்போ ட்ரம்ப் இருக்கிறது ரிப்பப்ளிக் பார்ட்டி, ரிப்பப்ளிக்காக இருந்தாலும் சரி, டெமோக்ராட்ஸ் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, என்னென்னா இப்போ வந்து இந்த ஊழியர்களுக்கு தேவையில்லாமல் இருக்கான்ல, இவனுக்கு சம்பளம் பெண்டிங் வச்சுக்கிட்டே இருக்காங்க, அதுக்கான காசு தீர்வு இந்த ஒன்றாந்தேதியோட தீரப்போகுதுன்னு சொல்லி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க பார்லிமெண்ட்டில். ஆனால் பணத்தை ரிலீஸ் பண்ணோம்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி ஓட்டு போடணும். இப்போ முந்நூறு எம்பிஸ் இருக்காங்கன்னா இரநூறுக்கு மேற்பட்டவர்கள் வாக்களித்தா தான் இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவான். அப்போ எதிர்கட்சிக்காரன் வாக்களிக்கலை. காரணம் வந்து தேசபக்தி தான். எதிர்கட்சிக்காரன் அரசியல் பண்ண மாட்டான். இதை வச்சு வேலையை விட்டு ஆளை தூக்குறான்னொடனே நம்ம ஊருக்காரன் என்ன பண்ணுவான்னா எது எதிர்த்து போராடுவான், வேலையை விட்டு எப்படி தூக்குற அப்படின்னு. அவனுக்கு தேச நலன் இல்லை, தான் கட்சி வந்து மேலே வரணுன்னு இருக்காங்க. ஆனால் அங்கே அப்படி பண்ண மாட்டாங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேரும் சேர்ந்தே முடிச்சு விட்ருவாங்க அந்த நாட்டுக்கு எதிராக எது நடந்தாலும். அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க டெமோக்ராட்ஸு, ஃபண்டை ரிலீஸ் பண்ணக்கூடாது, நீ வேலையை விட்டு தூக்குன்றான், தூக்கிடு. ட்ரம்ப்பு தூக்கிட்டாப்புல. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பெயிண்ட் அடித்தது தான். ரெண்டு பேரும் சேர்ந்து யாருக்கு சுண்ணாம்பு தர்றாங்க தடவுறாங்கன்னா வேலை பார்க்குறவனுக்கு. இது ட்ரம்ப் வந்தால் இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி தெரிஞ்சு தான் ஓட்டே போட்டிருக்காங்க. சரியா? இப்படி தான் அங்கே போயிட்டுருக்கு. இதனால் அமெரிக்காவில் எந்த பாதிப்பும் வரப்போகிறதில்ல. சும்மா ஒரு ஆள் புதுசாக ஆள் சேர்ப்பாங்க, இல்லை இருக்கிற ஆளை வச்சு வேலை வாங்குவாங்க. அதில் கொஞ்சம் கசம்சா ஏற்படும். ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக செட்டில் ஆயிரும். இது புதுசு கிடையாது. ட்ரம்ப் செய்கிறது என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா, ட்ரம்ப் வந்து அந்த நாட்டை வந்து திருப்பி பழைய அமெரிக்காவை கொண்டு வரணுன்றது தான் ட்ரம்ப்போடைய ஒன்று ஒன்லைன் கோஷம். ட்ரம்ப் செய்கிறதுலே ரொம்ப கேடுகெட்ட செயல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீனத்தில் விவகாரத்தில் இஸ்ரேலை ஆதரிக்கிறதும் பெஞ்சமின் நெத்தன்யாவை ஆதரிக்கிறதை தவிர மித்தபடி ட்ரம்ப் செய்கிறது பெருவாரியாக அவர்கள் நாட்டுக்கு சரியாக தான் இருக்குது. நமக்கு பாதிப்பு வரலாம், ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் போட்டதுனால நமக்கு பாதிப்பு இருக்கலாம். இதில் வந்து ஹெச் ஒன் பி விசாக்கு வந்து எக்ஸ்ட்ரா காசு போட்டதுக்கு நமக்கு பாதிப்பு இருக்கலாம். ஆனால் அது உண்மையிலேயே அந்த பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது பாதிப்பு கிடையாது. கோடி கோடியாக சம்பாதிக்கிறவன் முப்பத்தி ரெண்டு ஆயிரம் கோடி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்க அவன்கிட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி எக்ஸ்ட்ரா கேட்குறாப்புல, அவ்வளோதான். இந்த தனி மனிதர்கள்ட்டெல்லாம் கேட்கல. எனவே அவர்களை பொறுத்தளவுக்கு ட்ரம்ப் செய்கிறது கரெக்ட் அப்படின்ற மாதிரி அவர்கள் கட்சிக்காரர்கள் பார்க்குறாங்க. பொதுவான பார்வை அப்படி தான் இருக்குது. பாலஸ்தீன பிரச்சனையை தவிர மித்த வந்து ட்ரம்ப் செய்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்குன்றது தான் ஒரு பொருவாரியான பொதுவான ஒரு கருத்தாக இருக்குது. இதனால் எந்த பாதிப்பும் கிடையாது, அமெரிக்காவுக்கும் பாதிப்பு கிடையாது. இவங்க வேணால் யூடியூப்பில் போட்டுக்கலாம் அப்படி இப்படின்னு, இல்லைன்னா இப்போ சேனலில் ஆற்றலாம் லைவ் போட்டு ஒரு லட்சம் பேர் ஒரே நேரத்தில் நமக்கு சாக்காக இருக்கும். ஒரு லட்சம் பேர் கவர்மெண்ட் ஸ்டாஃபை மொத்தமாக துரத்துனா நம்ம நாட்டில் புரட்சியே வந்துடும். சரியா? ஆனால் நம்ம நாட்டோட கதை வேறு, அவர்கள் நாட்டு கதை வேறு, அவர்களோட ஃபினான்ஷியல் செட்டப் வேறு, நம்மளோட செட்டப் வேறு, அவர்கள் கொடுக்குற கூலி வேறு, நம்ம கொடுக்குற கூலி வேறு, அவர்கள் பார்க்குற வேலை வேறு, நம்ம பார்க்குற வேலை வேறு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.